கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏசப்பாவுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துல உங்க எல்லாருக்கும் ஸ்தோத்திரங்கள், வாழ்த்துக்கள். யோவான் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல, நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார். இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு மட்டும் இஸ்ரவேலருக்கு மட்டும் வரல, அவர் சமாரியருக்கும் முழு உலகத்துக்கும் வந்தாருங்கிறதுக்கு இந்த சம்பவமும் ஒரு அடையாளம். அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் ஆண்டவராகி இயேசுவின் மேல விசுவாசம் வச்சாங்க. அதுக்கு காரணம், அந்த பெண் ஓடி போய் கடவுள் தன்னுடைய வாழ்க்கையில வாழ்க்கையை அப்படியே சொல்லிட்டாருங்கிற அந்த சாட்சியை சொன்னதுனால அந்த கிராமமே ஆண்டவராகி இயேசுகிட்ட வந்துட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனாங்க. சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் இரண்டு நாள் அங்கே தங்கினார். பாருங்க, சமாரியர்கள் யூதர்களை பொறுத்த வரைக்கும் தீண்டத்தகாதவங்க. ஆனா தேவன் அவருடைய ஆத்மாக்களை பார்க்கறதுனால அவங்க மேல ஒரு கரிசனை ஆண்டவராகி இயேசுவுக்கு. அதனால அந்த பெண்ணிட்ட பேசுறாரு. அந்த கிராமமே இயேசுகிட்ட வருது. இப்போ அவங்க கேட்குறாங்க, ஐயா எங்க ஊர்ல ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்கய்யா அப்படிங்கிறாங்க. சரின்னு ஆண்டவர் அங்க தங்குறாரு. தங்குனது மட்டும் இல்லை, அப்படி அவர் தங்கின போது அந்த ஊர்ல அநேக ஜனங்கள், இன்னும் அநேகர் இயேசுவை விசுவாசிக்கிறாங்க. விசுவாசிச்சுட்டு அவங்க சொல்றாங்க, ஏதோ நீ சொன்னாங்கிறதுனால நினச்சிக்காத, நாங்களே அவருடைய உபதேசத்தை கேட்டு அவர் தான் உண்மையாவே கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர்னு நாங்கள் அறிந்து விசுவாசிக்கிறோம்னு சொல்றாங்க. பாருங்க, அந்த மக்களுடைய விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு. அந்த பெண்ணை ஆண்டவரை விசுவாசித்தா, அந்த கிராமமே ஆண்டவரை விசுவாசிச்சது. அவங்களுக்கு என்ன வெளிப்பாடு கிடைச்சது? அவரே கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர். எப்படி பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வெளிப்பாடு. உங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் இயேசுவை ரட்சகராக அபிஷேகம் பண்ணப்பட்ட மீட்பராக அனுபவிச்சிருக்கிறீங்களா? அல்லது வெறும் பூமிக்குரிய தேவைகளுக்காக இயேசுவின் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சுல சொல்றாரு, இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல நம்பிக்கையுள்ளவர்களா இருந்தா மற்ற எல்லார விட பரிதபிக்கப்படத்தக்கவர்களா இருப்போம்னு சொல்றாரு. ஆகவே நம்முடைய இருதயத்துல ஆண்டவராகி இயேசுவின் மேல உள்ள விசுவாசத்துல உறுதியா இருப்போம். அவரே உலக இரட்சகருங்கிற உணர்வை பெறுவோம். ஆகவே நாம் அந்த அனுபவத்தை அடைஞ்சு பிறருக்கும் கொடுக்கறதுல நம்ம கவனமா இருப்போம். இந்த கிராமமே இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசுடைய சீடர் கூட்டமா மாறிடுச்சு. பிரியமானவர்களே, பூமிக்குரிய எல்லை ப பாகுபாடுகள், வரையறைகள், மக்களை பற்றிய வேறுபாடுகள் இதையெல்லாம் களைந்து அந்த மக்களுடைய வரையறைகளையும் தடை கற்களையும் தாண்டி ஜனங்களை நாம் சந்திப்போம். இயேசுவுக்கு அநேகரை ஆதாயப்படுத்துவோம். இயேசுவின் அன்பை அநேகருக்கு வெளிப்படுத்துவோம். அதன் மூலமாக தனி நபர்களும் கிராமங்களும் குடும்பங்களும் ஈவன் ஒரு சில இனங்களும் ஆண்டவராக இயேசுகிட்ட அப்படியே வர்றதுக்கு ஒரு காரணமாக நம்ம மாற முடியும். அப்படிப்பட்ட ஆத்ம பாரத்தோடு, கரிசனையோடு, கண்ணீரோடு செயல்படுவோம். தேவன் நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தோடு செயல்படுவோம். தேவன் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.